வெளிநாட்டுல இருக்க நீங்க உங்க குழந்தைகளுடைய பிறந்த நாளுக்கோ, உங்க கல்யாண நாளுக்கோ அல்லது வீட்டு விசேஷங்களுக்கு போன்ல ஒரு விஷ் பண்ணா போதும்னு நினைக்கிறீங்களா? இல்ல சின்னதா ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்குற மூலியமா அந்த நாளையே மறக்க முடியாத நாளா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா கால் பண்ணுங்க 9342752934, 8438837707. EMS gifts, உங்கள் அன்பை அசத்தலான முறையில் வெளிப்படுத்துங்கள்.
Hello viewers, LifeStyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, kuwait visa சம்பந்தமான ஒரு சின்ன அப்டேட்டு. kuwait வந்து பாத்தீங்கன்னா டூரிசம் இதெல்லாம் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற வகையில பாத்தீங்கன்னா, குவைத்துல இருக்கக்கூடிய ஒரு 4 வகையான விசாக்களை வந்து ஆன்லைன்ல இஷ்யூ பண்றதா தற்போது அறிவிச்சிருக்காங்க. இது ஆல்ரெடி இருக்கக்கூடிய விஷயங்கள் தான், இருந்தாலும் இதை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி இதை ஆன்லைன்ல இந்த விசாக்கள்லாம் அப்ளை பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில குவைத்தினுடைய ஃபேமிலி விசாவா இருக்கட்டும், tourist visa, business visa, government ரிலேட்டடான விசா, 4 வகையான இந்த விசாக்களை வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ற மாதிரியான ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு தான் பாத்தீங்கன்னா, இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, kuwait visa அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. இந்த அப்ளிகேஷன் த்ரூவா தான் நம்ம வந்து குவைத்துல வெளியாகக்கூடிய விசாக்களை வந்து அதனுடைய ஸ்டேட்டஸை செக் பண்ணுவோம். ஸ்டேட்டஸ் செக் பண்றது மட்டும் கிடையாது, நம்மளுடைய குவைத்தினுடைய அந்த விசா ஒரிஜினலா டூப்ளிகேட்டா அப்படின்னு செக் பண்றது ஒரு பக்கம், அதே மாதிரி இங்கே இஷ்யூ ஆகக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாம் அதுல QR கோட்ல வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி செக் பண்றது. இன்னொன்று, இந்த விசா வந்து மேனுவல் வைஸாகவும் நம்ம செக் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம குவைத்தில் அடிக்கக்கூடிய அந்த இக்காமா, அதாவது சிவில் ஐடி இருக்கு பாத்தீங்களா, அதனுடைய வேலிடிட்டியும் செக் பண்ண முடியும். அந்த மாதிரியான ஃபெசிலிட்டி எல்லாம் இந்த kuwait visa அப்படின்றது அப்ளிகேஷன்ல இருக்கு. அது எப்படி ரிஜிஸ்டர் பண்றது அப்படின்றதெல்லாம் நம்ம அது வந்த புதுசுலேயே நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா இப்ப இந்த 4 வகையான விசாக்களையும் ஆன்லைன்ல இஷ்யூ பண்றதுக்கு முடிவு பண்ணியிருக்காங்க. அதே அந்த kuwait visa அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்சைட் இருக்கு. இந்த வீடியோல பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த வெப்சைட்ல போயிட்டு தனிநபர் ஒருத்தர் யாரு வேணாலும் இந்த விசாக்களை அப்ளை பண்ண முடியும். அதாவது டூரிஸ்ட் விசாவை பொறுத்த வரைக்கும் இண்டிவிஜுவலா ஒரு நாட்டில இருந்து எந்த ஒரு நாட்டில இருந்தும் மக்கள் வந்து ஆன்லைன்ல இந்த டூரிஸ்ட் விசாவை அப்ளை பண்ணி குவைத்துக்கு வர முடியும், விசா இஷ்யூ ஆகி வர முடியும். அதுக்குண்டான என்ன ப்ரொசீஜர் அப்படின்றத அதை கடைபிடிச்சு வர்ற மாதிரி இருக்கும். ஆனா இதுல வந்து ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த டூரிஸ்ட் விசா எலிஜிபிள் கிடையாது. இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு 58 கண்ட்ரி இருக்காங்க. இந்த கண்ட்ரிகள் இருக்கக்கூடியவங்க வந்து டைரக்டா அவங்களே சொந்த நாட்டுல இருந்து டைரக்டா இந்த வெப்சைட் மூலமாக நீங்க அப்ளை பண்ணி தாராளமா வரலாம். ஆனா இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் இதுல அப்ளை பண்ணி வர முடியாது. இதுல இந்தியர்கள் அப்படி வரணும் அப்படின்னாக்க அங்க அந்த நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய, இந்தியாவில இருக்கக்கூடிய kuwait எம்பசியை கான்டாக்ட் பண்ணி அதுக்குண்டான என்ன ப்ரொசீஜரோ அதை ஃபாலோ பண்ணி வர்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஃபேமிலி விசாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஃபேமிலியில 2 விதமா இருக்கு. Family visit visa, family dependent விசான்னு இருக்கு. ஃபேமிலி விசிட் விசாவை பொறுத்த வரைக்கும் 400 தினார் சம்பளம் இருக்கணும். ஃபேமிலி டிபெண்டன்ட் விசாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 800 தினார் சம்பளம் இருக்கணும் அப்படின்னு தெரியும். அதையுமே பாத்தீங்கன்னா அந்த ஃபேமிலி விசிட் விசா இருக்குல்ல, அந்த ஒரு மாச காலம், இந்த ஃபர்ஸ்ட் சொன்ன டூரிஸ்ட் விசா வந்து 90 நாட்கள் வேலிடிட்டி கொடுக்குறாங்க.
இங்க வந்து குவைத்தை சுத்தி பார்க்கறது, இங்க வந்து அதை எக்ஸ்ப்ளோர் பண்ற மாதிரியான விசா. ஃபேமிலி விசிட் விசாவை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி உறவினர்கள் வந்து நம்மளுடைய தாய், தந்தை, மனைவி, மக்கள் இவங்களை வந்து இந்த விசிட் விசா மூலமா எடுக்க முடியும். ஒரு மாச காலம் இதனுடைய வேலிடிட்டி. இந்த விசாவையும் ஆன்லைன்ல அப்ளை பண்ண முடியும். ஆனா இதுல இந்தியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதுக்குண்டான இதெல்லாம் அப்ளை பண்ணி நம்ம ட்ரை பண்ணி பார்த்தோம். அதுவுமே பாத்தீங்கன்னா வேறு நாட்டவர்கள், ஒரு சில நாட்டவர்கள் அதை ஆன்லைன்லேயே அப்ளை பண்றாங்க. ஆனா இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் நேரடியா இமிகிரேஷன் போக வேண்டியிருக்கு. பாஸ்போர்ட் ஆஃபீஸ், அதாவது விசா அடிக்கக்கூடிய அந்த அலுவலகத்தின் நேரா போய் தான் நம்ம அப்ளை பண்ணக்கூடிய ஒரு முறை தான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு. இது இந்தியர்களுக்கு மேபி வருங்காலத்துல ஃபியூச்சர்ல நமக்கு ஆன்லைன்லேயே அப்ளை பண்ற மாதிரி வரலாம். அடுத்து பிஸ்னஸ் அந்த கவர்மெண்ட் ரிலேட்டடை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஆன்லைன்லேயே பண்ற மாதிரியான ஒரு முறையில தான் இருக்கும். ஸோ இந்த 4 வகையான விசாக்களை தான் ஆன்லைன்ல கொண்டு வந்திருக்காங்க. இதுல என்ன ஒரு ஏமாற்றம் அப்படின்னா, இது எல்லாமே நாலுமே ஆன்லைன்ல கொண்டு வந்திருக்க அப்படின்றது வந்து நல்ல விஷயம். ஆனா இதுல இந்தியர்கள் ஒரு சில நாட்டவர்களுக்கு வந்து இது நேரடியா போய் அப்ளை பண்ற மாதிரியான ஒரு முறை இருக்கு பாத்தீங்களா. இதுவும் மாறி இன்ஷால்லா மாறும் அப்படின்னு நினைக்கிறேன். மாறி ஆன்லைன்லேயே கொண்டு வந்தாங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருக்கும். தற்போதைக்கு வந்து இது வந்து இன்னும் இது வரைக்கும் இந்தியர்களுக்கு அப்ளை பண்ண முடியாது. நண்பர் ஒருத்தர் கூட வேறு நாட்டவர்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க இந்த kuwait visa அப்படின்ற வெப்சைட்ல. நேரடியாகவே இங்க வீட்டில் இருந்துகிட்டே நம்ம நேரடியாக மொபைல்ல அப்ளை பண்ணி அந்த விசா ஓகே ஆயிடுச்சு, அப்ரூவல் ஆயிடுச்சுன்னா சஹில் அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுல வந்து டவுன்லோட் பண்ணி விசாவை நம்ம ஊருக்கு அனுப்பி நம்ம ஃபேமிலியை கொண்டு வரலாம். ஆனா தற்போதைக்கு இந்தியர்களுக்கு அது கிடையாது. ஸோ இதுதான் இன்னைக்கு நான் சொல்ல வந்த தகவல். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.